ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான பங்கு தந்தை அவர்களே, அருள் தந்தை ஏ சந்தோணிசாமி அவர்களே, மற்றும் உள்ள அருள் பணியாளர்களே, அன்பார்ந்த அருள் சகோதரிகளே, நம்பிக்கையாளரான என் சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொபியாஸ், அன்பார்ந்த மெர்சி, மிக முக்கியமாக எங்கள் அன்பான பிள்ளை ஜெஃப்ரி அமலோர், உங்கள் எல்லாரையும் இன்றைக்கு சந்தித்து உங்களோடு இருந்து இந்த புனிதமிகு நற்கருணை பலியை ஒப்புக் கொடுப்பதில், அந்த பலியினோட நம்முடைய தம்பி ஜெஃப்ரி ஆண்டவரை முதன் முதலாக பெற இருப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்றைய முதல் வாசகம் எனக்கு மீண்டுமாக நினைவுக்கு வருகிறது. அந்த அண்ணா எல்கானா தம்பதிகள், அந்த அண்ணா மலடியாக இருந்ததால் அழுது புலம்பி மன்றாடியதை நாம் பார்த்தோம். சக்களத்தி பெனின்னா வேறு எரிச்சல் மூட்டுகின்றார். ஒரு விதத்தில் எங்கள் அன்பான தங்கை மெர்சியும் ஆண்டுகள் பலவாக காத்திருந்த ஆண்டவரே எனக்கு ஒரு குழந்தையை கொடு என்று கெஞ்சி கேட்டதை ஆண்டவர் தயகோர்ந்து ஏற்றுக்கொண்டார். நேற்று கேட்டோம், மூன்று காளை, இருபது படி மாவு, ஒரு மரக்கால், ஒரு தோல் பை நிறைய எண்ணெய், இதை எல்லாவற்றையும் கொண்டு வந்து பையன் பால் கொடி மறந்ததும், அந்த காலத்தில் தாய்மார்கள் கொஞ்சம் அதிக நாட்கள் கூட பால் கொடுத்திருந்திருக்கிறார்கள். மூன்று வயது முடிந்த பிறகு கோயிலுக்கு வந்து தாய் என்று எனக்கு பட்டம் கொடுத்து விட்டாயே அது போதும் என்பது போல அந்த பெண், இந்த பையன் உமக்கு சொந்தம், இவனுக்காகத்தான் நான் வேண்டிக் கொண்டேன், இனி வாழ்நாள் எல்லாம் உனக்கு சொந்தம் என்று துணிச்சலோடு சொல்லுகின்ற ஒரு தாயாகத்தான் நான் எங்கள் மெர்சியை இப்போது பார்க்கிறேன். ஆண்டவரே, இந்த பிள்ளை உம் விருப்பப்படி வளரட்டும், அறிவிலே, அருளிலே, ஞானத்திலே வளரட்டும் என்று தொபியாசோடு இணைந்து வளர்க்கின்ற பெற்றோராகத்தான் நான் இவர்களை பார்க்கிறேன். அதுதான் பெரிய ஆசீர்வாதம். ஒவ்வொரு நம்பிக்கையாளரும் அருளில் வளர்வது, கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவர்களாயிருப்பது. அப்படித்தான் ஜெஃப்ரியும் உருவாக வேண்டும். அன்பார்ந்த ஜெஃப்ரி, இதற்கு முன் முக்கியமான நாள் உன் நீ திருமுழுக்கு பெற்ற போது போட்டோவில் தான் அதை நீ பார்த்தாய், நாங்கள் எல்லாம் நேராக பார்த்தோம். அது ஒரு முக்கியமான நாள். கடவுளின் பிள்ளையாக, திரு அவையின் பிள்ளையாக மாறினாய். Child of God, child of the church நீ மாறினாய். ஆண்டவருடைய முப்பெரும் பணியிலே பங்கு பெற்றாய். அதை பல பேர் இந்த நாட்களிலே மறந்து விடுகிறார்கள். ஆண்டவரே வழி, ஆண்டவர் வழியில் நான் போவேன். ஆண்டவரே உண்மை, நானும் உண்மைக்கு சாட்சியாக வாழ்வேன். ஆண்டவரே வாழ்வு, நானும் வாழ்வு கொடுப்பேன் மற்றவர்களுக்கு என்னும் வாழ்கின்ற வாழ்வுதானே கிறிஸ்தவ வாழ்வு. அதுதான் திருமுழுக்கின் பாப்டிசத்தினுடைய விளைவு. இன்றைக்கு மிக முக்கியமான நாள். ஏனென்றால் அந்த ஆண்டவரையே உன்னுடைய உணவாக நீ பெற்றுக்கொள்கிறாய்ப்பார். நான் அடிக்கடி சொல்லுவேன், நமக்கு மூணு சாப்பாடு. ஒன்று வீட்டில் செய்கிற இட்லி, தோசை, பிரியாணி, எல்லா சாப்பாடும் வீட்டில் இருக்கிறது. உடலை மட்டும்தான் வளர்க்கும். எவ்வளோ பேர் அது போதும் என்று இருந்து விடுகிறார்கள். நம்பிக்கையாளரான நமக்கு சாப்பாடு, ரெண்டாவது சாப்பாடு ஆண்டவருடைய வல்லமையுள்ள வார்த்தை. சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு தெரியும், நீ குரல் நான் பைபிள் ரெக்கார்ட் பண்ணது கேட்டால் இது நம்ம ஃபாதருடைய குரல் என்று அடையாளம் கண்டுபிடித்து விடுவாய், கேட்பாய், உடனே தெரிந்துவிடும். யாருடைய குரல் என்று அடையாளம் கண்டுபிடிப்பதற்காக மட்டுமல்ல, கேட்டதன்படி வாழ துணிவு வர வேண்டும். அதுதான் ஒவ்வொரு திருப்பலியிலும் நடக்கிறது பாருங்க. முதல் வாசகம், சில நாட்களிலே இரண்டாவது வாசகம், நற்செய்தி வாசகம், பிறகு அதற்கு விளக்க உரை எல்லாம் இருக்கிறது. எதற்காக? எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவனை அன்பு செய்ய வேண்டும். மற்றவர்களை கிறிஸ்து நாமம் நம்மை அன்பு செய்தது போல அன்பு செய்ய வேண்டும் என்று அன்பு வாழ்வு வாழ நம்மை தூண்டுவது ஆண்டவருடைய வல்லமையுள்ள வார்த்தை. இது நாள் வரை எப்படி இருந்தாயோ இன்றையிலிருந்து தம்பி நான் சொல்வது பாருங்கள், ஒரு கிறிஸ்தவன் என்றால் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும்.
ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை வாசிக்க வேண்டும். ஞாயிறு தோறுமாவது தவறாது திருப்பலியிலே பங்கெடுக்க வேண்டும். அதுதானே கிறிஸ்தவர்களுடைய முதல் அடையாளம். இது இல்லாமல் பல பேர் கிறிஸ்தவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஜெபிப்பதே கிடையாது, பைபிளை படிப்பதே கிடையாது, அல்லது கேட்பது கிடையாது, ஞாயிறு பூசை கூட வருவது கிடையாது. அப்படி என்றால் கிறிஸ்தவர்கள் அல்ல. அது முதல் நிலை, நாம் கிறிஸ்தவர்கள் என்று வெளிப்படுத்துவது. அதை ஒரு வாதம் தவறாமல் செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பேன், ஒவ்வொரு நாளும் ஒரு பக்கமாவது இறை வார்த்தை வாசிப்பேன், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பக்தியோடு திருப்பலி கொண்டாடுவேன். இரண்டாவது சாப்பாடு நற் ஆண்டவருடைய வார்த்தை என்று சொன்னேன். மூன்றாவது சாப்பாடு தான் இன்றைக்கு நான் சாப்பிட போகிற ஆண்டவருடைய திருவுடல் திரு ரத்தம். நம்முடைய இதயம் வளர வேண்டுமானால் நற்கருணை வேண்டும். நாம் எல்லாம் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள். புனிதமிகு நற்கருணையை பொறுத்த மட்டில் திரு அவை இப்படித்தான் சொல்லுகிறது, பக்தியோடு திருப்பலியிலே பங்கெடுக்க வேண்டும். ஓடுறது, சத்தம் போடுறது, இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. எல்லாம் அமைதியான பிறகுதான் என்னால் பேசவே கூட முடியும். பாருங்க, இப்படி மௌனமாக இருக்க வேண்டும். பக்தியோடு திருப்பலியிலே பங்கெடுக்க வேண்டும், முதல் நிலை. இரண்டாவது, தூய்மையான உள்ளத்தோடு ஆண்டவரை வரவேற்க வேண்டும், இரண்டாவது நிலை. அப்படின்னா பாவம் செய்திருந்தால், அதுவும் கனமான பாவம் செய்திருந்தால் ஒப்புரவு அருளடையாளத்தை அணுகி மன்னிப்பு பெற்று பிறகு புனிதமிகு நற்கருணையை உட்கொள்ள வேண்டும். மூன்றாவது, கோயிலுக்கு வரும்போதெல்லாம் கொஞ்ச நேரம் நற்கருணை ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். மூன்று கடமைகள் நற்கருணையை பொறுத்த மட்டில் ஆராதிக்க வேண்டும். அன்னை தெரேசா எல்லா சக்தியையும் வல்லமையையும் இந்த நற்கருணை ஆண்டவரை பெறுவதிலிருந்து, அவரை ஆராதிப்பதிலிருந்து தான் பெற்றுக்கொண்டார்கள். நீ நல்லது செய்ய முடியும், பொறுமையாய் இருக்க முடியும், அறிவில் வளர முடியும், நிறைய சாதிக்க முடியும். எப்போது? புனிதமிகு நற்கருணைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் போது. கிறிஸ்மஸ் விழா சமயத்தில் இந்த பொது நன்மை அமைந்திருக்கிறது, நல்லது. முதல் முதல்ல பிரான்சிஸ் அசிசியார் குடிலை அமைத்துவிட்டு அங்கே திருப்பலி கொண்டாடினார். குடிலிலே இயேசு பாலனுடைய சொரூபம் இருக்கிறது. அப்போது உண்மையான குழந்தையே இருந்ததாம். ஆனால் ஒவ்வொரு நற்கருணை பலியிலும் ஆண்டவர் பிறக்கிறார். ஒவ்வொரு பூசையும் ஒரு கிறிஸ்துமஸ் பாருங்க என்றால் ஆண்டவர் பிறக்க பிறக்கிறார்.
நாம் ஒரு பொருளை கொண்டு வருகிறோம் காணிக்கையாக, அது ஒரு ஆளாக மாறுகிறது. வெறும் ஆள் அல்ல, கடவுளின் மகனாக மாறுகிறது. நாம் கொண்டு வருகிற பொருளிலே இருப்பது நாம். பீடத்திற்கு வந்த பிறகு நாமே கடவுளாக மாறிவிட்டோம். அதையும் நாம் உட்கொள்ளும் போது எந்த அளவுக்கு இயேசுவை போல சிந்திக்க வேண்டும், நினைக்க வேண்டும், பேச வேண்டும், நல்லது செய்ய வேண்டும். இன்றைக்கு தொடக்க ஜெபத்திலே சொன்னோம், உம்முடைய சிலுவை பலியின் அடையாளம் தான் இந்த புனிதமிகு நற்கருணை. ஆண்டவர் தம்மை கொடுத்தார். இதை வாங்கி உண்ணுங்கள், இதை வாங்கி பருகுங்கள் என்று தம்மையே கொடுத்தார். அன்பான அப்பா தொபியாசை மனத்தில் வைத்து, அம்மா மெர்சியை மனசில் வைத்து, உங்களுக்காக உங்கள் மகிழ்ச்சிக்காக நான் வளர்வேன், வாழ்வேன், நல்லது செய்வேன் என்று உறுதி கொள்ள ஒவ்வொரு திருப்பலியும், குறிப்பாக புனிதமிகு நற்கருணை உனக்கு உதவ வேண்டும். அதுதான் என்னுடைய ஆசை. மேலோட்டமாக பார்க்கும்போது ஏதோ சாதாரண நிகழ்வு போல இருக்கலாம், சாதாரண அப்பம் தானே. அன்றைக்கு கூட எத்தனையோ பேர் ஆண்டவரின் மேன்மையை உணரவில்லை. சிலுவையிலே ஆண்டவர் பக்கத்தில் தொங்கி இருந்து கொண்டிருந்த அந்த கள்வன் இவர் நீதிமான் என்று கண்டுபிடித்தான் பார். அந்த செந்தூரியன் உண்மையாகவே இவர் வல்லவர் என்று அறிக்கையிட்டான் பாருங்கள். சாதாரணமானவர், நம் மனித தன்மையில் முழுமையாக பங்கு பெற்றவர், நம் எல்லாருக்கும் எப்போதும் துணையாக இருக்கிறார். அந்த ஆண்டவரை பெற்றுக்கொள்கிறாய். ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். இது நாள் வரை ஆண்டவர் செய்த அத்தனை காரியங்களுக்கும் நன்றி கூறுவோம். ஆண்டவரே, என்னோடு இரும், என்னிடம் வருவதற்காக நன்றி, என்னை உருவாக்கு, எங்கள் உறவுகளை விசாலமாக்கு, எல்லா உறவினரும் எனக்கு வேண்டும் என்று ஒற்றுமையின் அருளடையாளம், நல்லது செய்ய தூண்டுகின்ற தியாகத்தின் அருளடையாளம், இவை அனைத்தும் அடங்கி இருக்கின்ற ஆண்டவருடைய பிரசன்னம் உனக்கு நிறை வாழ்வு அளித்து காப்பதாக. இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் புனிதமிகு நற்கருணையின் சிறப்பு ஆசீர் நிரம்ப கிடைப்பதாக. நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியா, லூர்து தாய் நிச்சயமாக சொல்வார் தன் மகனை பார்த்து, இதோ என் உடல், இதோ என் ரத்தம். அவர்கள்தான் சொல்ல முடியும், குருவானவர் சொல்வதற்கு முன்பாக. அந்த தாயும் நற்கருணை வாழ்வு வாழ்ந்தார்கள், தம்மையே கொடுத்தார்கள், துன்புற்றார்கள், அடுத்தவர்களின் மகிழ்ச்சியை மையமாக்கினார்கள். அந்த தாயின் மாதிரிகை இன்னும் அதிகமாக நற்கருணை வாழ்வு வாழ நம் எல்லாருக்கும் துணை புரிவதாக. ஆமென்.